ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 112வது சங்கீதம் 4வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அவன் இரக்கமும் மனஉருக்கமும் நீதியுமுள்ளவன்.
மனுஷ வாழ்க்கை என்பது சந்தோஷமும் துக்கமும் நன்மையும் தீமையும் மகிழ்ச்சியான காரியங்களும் துக்ககரமான காரியங்களும் கலந்தவைகளாகத்தான் இருக்கின்றது. சிலர் கஷ்டமான காலங்கள் வரும்பொழுது அவைகளில் சிக்கி தவித்து வேதனைப்பட்டு அதிக பாடுகளுக்குள்ளே சென்று விடுகிறார்கள். வேறு சிலரோ கடினமான சூழ்நிலைகளில் அற்புதமாய் காப்பாற்றப்படுகின்றார்கள். சிலர் சில கஷ்டங்களை கடந்து வெற்றிகரமாய் கரையேறி வந்து விடுகிறார்கள். இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறதை பாருங்கள். செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். நாம் செம்மையான ஒரு வாழ்க்கை வாழ்வோமானால் எத்தனை இருள்கள் சூழ்ந்து வந்தாலும் அந்த இருளின் நடுவிலே நமக்காக வெளிச்சம் உதிக்கும். செம்மையானவர்கள் என்றால் நம்முடைய வாழ்க்கை எல்லா விதத்திலும் சரியாக காணப்பட வேண்டும். அல்லது நம்முடைய வேலைகளுக்கு உட்பட்ட இடங்கள் என்று எல்லா இடத்திலும் நாம் நேர்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். சரியானபடி நம்முடைய காரியங்களை நடப்பிக்க வேண்டும். பாரபட்சத்தோடோ யாரிடத்திலும் கோபதாபங்களின் நிமித்தமாகவோ ஏதாகிலும் ஒன்று செய்கிற வழக்கம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. இவைகள் எப்படி சாத்தியமாகும் என்றால், தேவன் என்னை காண்கின்றார். நான் செய்கின்ற எல்லா காரியத்திற்கும் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். இந்த சிந்தை நம்மிடத்தில் எப்போதும் இருக்குமானால் நாம் நிச்சயமாக செம்மையானவர்களாகத்தான் இருப்போம். பிற மனுஷர்களைப் போலவோ சுயநலமாகவோ சிந்திக்க தொடங்குவோமானால் நம்முடைய வாழ்க்கை எல்லா இடங்களிலும் தவறு செய்கிறதாக இருக்கும். பல நேரங்களில் அது நம்முடைய கண்களுக்கு புலப்படாமல் இருக்கும். அநேக நேரங்களில் நம்மால் நிதானிக்க முடியாமலும் போய்விடும். ஆகவே இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற நல்ல வரைமுறைக்கு உட்பட்டு நாம் இருந்தால் நிச்சயமாய் செம்மையானவர்களாக நாம் வாழுவோம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை நாம் வாழ்ந்தால் நமக்கு எந்த கஷ்டமும் தீங்கும் வராது என்கிறதல்ல. எல்லா மனுஷருக்கும் வருகிற கஷ்டங்கள் நமக்கும் வரும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வருகின்ற இருள் நம்மையும் சந்திக்கிறதற்கு வரும். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், தேவன் நம்முடைய இருளை வெளிச்சமாக மாற்றுவார். யோபு சொல்லுகிறதைப் போல அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன் என்று நாமும் சொல்லுகிறதற்கு முடியும். ஆகவே கர்த்தருக்கு பயந்து செம்மையான வாழ்க்கை வாழுவோம். தேவ வெளிச்சத்தின் உதவியினால் வெற்றி பெறுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளையிலே எங்களுடைய வாழ்க்கை செம்மையானதாய் இருக்கட்டும். எப்போதும் எல்லா காரியங்களிலும் நன்மை செய்கிற நல்ல சிந்தையோடு ஜீவிக்க எங்களுக்கு நல்மனதை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.